மிக ஒரு அற்புதமான கிராமம். புதுக்கோட்டை மாவட்டத்துல அறந்தாங்கி தாலுகாவில் அந்த செலட்டூர் கிராமம் என்பது ஒரு மிக்க பாரம்பரியமிக்க கிராமம். அதுல அவருடைய தோட்டத்தினுடைய உரிமையாளர் உயர்திரு மிஸ்டர் ஐயா கணேசன் ஐயாவை அறிமுகப்படுத்தி, உயர்திரு சாருடைய மாப்பிள்ள தாய் மாணவன் அவரையும் இந்த தோட்டத்தை பார்த்துக்கிட்டு இருக்கிற சின்னத்துறை அவர்களையும் நம்ம அறிமுகப்படுத்தி, இன்னைக்கு நம்ம சார்கிட்ட இன்னைக்கு டேட்டு பார்த்தீங்கன்னா பதினாறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இப்ப நம்ம ஐயாட்ட கேட்போம்.
ராஜா பார்த்துக்கிட்டே இருக்கேன்.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு பசுமை பூமி உங்க தோட்டத்துல கலாய்வு செய்கிறோம். நீங்க எங்களுக்கு வரவழைச்சிருக்கீங்க, எங்களுக்கு போதிய இந்த இதுக்கு எங்களுக்கு ஊதியமும் கொடுத்துருக்கீங்க. அதுக்கு ஃபர்ஸ்ட் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போ நம்ம பசுமை பூமியை நம்ம தோட்டத்துக்கு வரவழைச்சிருக்கிறோம். இப்போ இதை மாதிரிப்பட்ட மரத்தினுடைய பிரச்சனைகள் சொன்னீங்க, ஒல்லிக்காயினுடைய பிரச்சனை சொன்னீங்க, குறும்ப உதிருதுன்னு சொன்னீங்க, மரங்கள் அதிகமாக காய்க்கல்னு சொன்னீங்க. வேற என்னென்ன பிரச்சனைகள் ஐயா இருக்கு?
வேறு என்ன பிரச்சனை? இனி வந்து இந்த வண்டு விழுகிறத, ஆ மூக்கு வண்டு அதுகெல்லாம் மா துளை அடிச்சு போட்டு மருந்து ஏற்றி போடுவேன்.
தென்னை மரத்தில் வண்டுகள்,
மாமா, இந்த மண்ணோட தன்மை கீழே வந்து கல்ல இது நல்லா இதாக
அந்த சிவப்பு குள் வண்டு,
எப்படி
அது மண்ணை பார்த்துரும்.
ஆ.
ம்
அவங்க தெரியும்.
இந்த இங்கே சாறு வடியுதுன்னா அந்த லக்கில் அது உளி வச்சு சதுரமாக சின்ன ஓட்டையாக போடுவேன்.
ம் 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 ம்
இவ்வளவு போட்டு இதில் இங்கிட்டு ஒரு மாத்திரை இங்கிட்டு ஒரு மாத்திரை வச்சு
ராசா பார்த்துக்கிட்டே இருக்கேன்.
ம் ம்
மருந்து மானாங்கோட்டை பச்சை இம்பட்டு தண்ணி இம்பட்டு மருந்து ரெண்டையும் கலந்து ஊற்றி மா மண் செவ மண் எடுத்து வச்சு பூசி போடும்.
ம் ம் அது உள்ள ம் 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 அது கட்டுப்படுது.
அவ்வளோ அது கட்டுப்படும்.
ம் வேற இப்போ தென்னையில் என்னென்ன பிரச்சனைங்க? பத்து ஓ ஒரு ரவுண்டு வர்றதுக்கு பத்து நாள் ஆகுது.
ஒரு ரவுண்டு சுற்றி பத்து நாள் ஆகும்.
அந்த உழவு வருஷத்துக்கு ஒரு தடவை தான், வருஷத்துக்கு ஒரு தடவை தான் உரமும் வைக்கிறீங்க.
ஒரு தடவை. ஆமாம்.
சரி, இப்போ நான் வந்துட்டேன். இனி இந்த மூவாயிரம் கா மினிமம் வெட்டுறதை ஏழாயிரமாக மாற்றணும், ஏழாயிரமாக வெட்டுறதை பத்தாயிரம் பன்னிரெண்டாயிரமாக மாற்றணும். அதுக்கு பிறகு தண்ணி எப்படி பாய்க்கணும், கழிவுகளை நம்ம என்னென்ன தென்னையினுடைய கழிவுகள் தான் தென்னைக்கு உரமாக மாற்றணும், காசு கொடுத்து உரக்கடையில் வாங்குகிற உரங்களுடைய அளவை வந்து குறைக்கணும், ஒல்லிக்காய் வரக்கூடாது, ஒல்லிக்காய் வரக்கூடாது. இதை மாதிரிப்பட்ட பென்சில் பாயிண்ட் டிசீஸ்ன்னு இது சொல்கிறது. அப்போ ஐயா வந்து ஒரு முந்நூற்றம்பது மரம் இருந்தால் எல்லா மரத்துக்கும் நம்பர் போட்டு எல்லா மரத்துக்கும் வெள்ளை கூட நீங்கள் அடிக்கலாம்.
ம்.
வெள்ளை அடிச்சு அடுத்து ஏறக்குறைய பதினெட்டு இருபது வருஷம் ஆனதும் ஊடு பயிரெல்லாம் நீங்க கான்சென்ட்ரேட் பண்ணணும்.
சரி.
தனியா தென்னையை வளர்க்கக்கூடாது. ஏன்னா இந்த இடத்துல சூரிய ஒளி தரையில் அதிகப்படும் போது களைகள் அதிகமா வளர ஆரம்பிச்சிடும். களைகள் அதிகம் வளர்த்தது உழுதுகிட்டே இருப்போம். அப்ப நீங்க என்ன செய்தா கலக்க வாழை போடலாம். வாழையும் தென்னையும் வந்து கணவன் மனைவி மாதிரி. அடுத்து நீங்க ஊடு பயிர் பாக்கு போடலாம். இன்னைக்கு ஈரோடு, கோயம்புத்தூர் மாவட்டங்கள்ல ஒரு ஏக்கருக்கு பாக்கு போடுற விவசாயிகளுக்கு நிகர லாபம் ஏழு லட்சம் ரூபா. இந்த அஞ்சு ஏக்கர்ல இருபத்தஞ்சு ஏக்கர் உள்ள வருமானத்தை நம்ம எடுக்கணும். அஞ்சு ஏக்கர்ல இருபத்தஞ்சு ஏக்கருக்குள்ள வருமானம் எடுக்கணும்னு சொன்னா ஊடு பயிர்லாம் நீங்க கான்சென்ட்ரேட் பண்ணணும். இன்றைக்கு கோயம்புத்தூர் மாவட்டம் அந்த ஏரியா விவசாயம் இந்த அளவுக்கு வளர்ந்ததுக்கு காரணம் வந்து ஊடு பயிர். தென்னை வந்து தனிப்பயிரா போட மாட்டாங்க. ஒரு ஊடு பயிர் ஜாதிக்காய், பாக்கு, இல்லாட்டி ஒரு கோழி பண்ணை வச்சிருப்பாங்க. கோழியினுடைய எச்சத்தை தென்னை மரத்தை போடுவாங்க. இதை மாதிரி நீங்க விவசாயம் செய்யணும் ஐயா. அப்புறம் அவரு அந்த
இது ஏன் இந்த மாதிரி வருது?
எஸ் சார், அதான் சார், இது வந்து என்ன காரணம்னு சொன்னா, இதை மாதிரி தென்னை மரத்தினுடைய வேர்கள் வந்து ஏன் வந்து மேலே வருதுன்னு சொன்னா, இந்த மரம் வந்து இந்த இடத்துல இருக்கும்போது நோய்வாய்ப்பட்டுருங்க பாருங்களா.
ம். ம். ம்.
இந்த சோப்பு கூன் ஒன்றுன்னு சொல்லிட்டு ஒரு பூச்சி வந்து இந்த இடத்துல வந்து அட்டாக் பண்ணியிருக்கு.
ம்.
பண்ணும்போது அதிலிருந்து மரம் வந்து பொழைச்சிருச்சு.
ம்.
பொழைக்கும் போது மரம் என்ன ஆகும்னு சொன்னால், வேர்களுடைய எண்ணிக்கை அப்போ கம்மியாக இருக்கும்போது தன்னை பாதுகாக்கிறதுக்கு வேர்களை வந்து நிறைய பரப்பி விட்டுரும்.
ம். சரி, சரி.
அந்த நோய்வாய்ப்பட்ட காரணத்தினால தான் இந்த பதினெட்டு வருஷம் மரம், ஏறக்குறைய ஒரு பதினெட்டு இருபது வருஷம் மரம் வந்து இந்த அளவுக்கு வேர்களை வந்து பரப்பி விடுறதுக்கு காரணம் வந்து தன்னை பாதுகாக்கிறதுக்கு தான்.
ம். ம். ம்.
அப்போ இதை வந்து நம்ம இதுக்கு வேணும்னு சொன்னால் நீங்கள் மண் அணைக்கலாம்.
ம். ஆனா அவ்வளோ தூரம் மேல அணைக்க முடியாது.
ஸ்லோப்பை கொஞ்சம் இது வரைக்கும் அணைச்சா போதும்.
ம். அதுதான் நான் சொன்னேன்.
அப்போ இந்த வேர்கள் வந்து இங்கே பாருங்க கருகுது, இங்கே பாருங்க.
ம்.
அப்படி இருக்கும்போது மரம் வந்து நாளை ஒரு காத்துலையோ இல்லை ஒரு வளர்ச்சி வறட்சியோ இருக்கும்போது மரம் வந்து காற்றுல தாங்கி நிற்காது, சாஞ்சிரும்.
ம். ம். சரி, சரி.
அப்போ சாறு இது வரைக்கும் மண்ணு போட்டேன்னு சொன்னால் புது வேர் இறங்கி மரம் அங்கே பாருங்க தலை வந்து தலை பகுதியும் வந்து சிரித்துருச்சு.
வேர் புது வேர் வந்துரும். ம்.
அப்போ இது மெயினாக வாரது வந்து உங்களை ஆரம்பத்தில் அந்த சோப்பு கூண் ஒன்றினுடைய பாதிப்புனால வந்தது. வேற மற்ற மரங்கள்ல பாருங்க அந்த அளவுக்கெல்லாம் இல்லை, இந்த ஒரு மரம் தான் வந்து அதிகமாக இருக்கு.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் ஐயா வந்து எக்காரத்தை கொண்டு வேஸ்ட்டுகளை வந்து இதை மாதிரி கொளுத்தக்கூடாது. பதினெட்டு இருபது வருஷம் மரத்தில் வந்து இருபது கொஞ்சம் வந்து கண்டிப்பாக உள்ளிக்கா வரக்கூடாது.
ஆமா.
ஒல்லிக்காய் ஏன் வருதுன்னு சொன்னா மண்ணில் வந்து போரான் சத்தினுடைய பற்றாக்குறை.
சரி சரி.
நல்லா புரிஞ்சிருக்கு.
ம்.
அப்போ ஐயா அதுக்கு நம்ம என்ன சொல்லணும்னா தாத்தா காலத்து வைத்தியம் எருக்கஞ்செடி. அப்போ நீங்க என்ன செய்யணும்னா எருக்கஞ்செடி, அந்த வெள்ளையா பூக்கிற எருக்கஞ்செடிகளை நிறைய போடணும்.
ம்.
அப்படி இல்லாட்டி கடையில போராக்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு உரம் விற்பாங்க,
ம். சரி.
போராக்ஸ். அது ஒரு ஒரு மரத்துக்கு ஒரு இருநூறு கிராம்.
ஆ சரி.
அதை நீங்க இதை மாதிரி ஒல்லியா இருக்கிற மரத்தை வந்து அடையாளம் பண்ணி அதுக்கு இதை மாதிரி ஒரு இருநூறு கிராம் போராக்ஸை நீங்க மற்ற உரங்கள் வைக்கும்போது அதோட கலந்தோ இல்லை தனியாவோ நீங்க போட்டு விடணும். பொட்டாசு வந்து வருஷத்துக்கு ரெண்டு கிலோ கொடுக்குறீங்கன்னா பொட்டாசியம் குளோரைடு சிகப்பு பொட்டாசான கொடுக்குறீங்க, அதோட ஒரு கிலோ உப்பும் சேர்த்துங்க, கல் உப்பு. அந்த கல் உப்பு சேரும்போது நம்ம தாத்தா காலத்துல வந்து தென்னை மரம் நடும்போதே தென்னங்கன்று வைக்கும் போது உப்பை கொட்டுவோம். அடுத்து அதிக ஒல்லியா இருக்கிற மரங்களை நீங்க மரத்தை களை எடுத்து சுத்தப்படுத்தணும். இது முக்கியம். எல்லா மரத்தையும் நீங்க களை எடுக்கக்கூடாது. இத மாதிரி எந்தெந்த மரங்கள் வந்து ஒல்லியா இருக்கோ, பொய்ப்பாலைகள் வருதோ, பாலை வந்து ரொம்ப அடர்த்தியா காற்றோட்டம் இல்லாத இருக்கிற மரங்களை ஒரு நாற்பது ஐம்பது மரம் ஒரு தோட்டத்துல இருக்கும். அதை வந்து நீங்க ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை களை எடுத்து மரத்தை கிளீன் பண்ணணும். கிளீன் பண்ணும் போது அந்த மட்டை இடுக்குகள்ல சாம்பலும் உப்பும் கொட்டணும்.
சரி.
அப்ப ஐயா நல்லா புரிஞ்சிருங்க, ஒரு முன்னூத்தி ஐம்பது மரம் நானூறு மரம் இருக்குன்னு சொன்னா நானூறு மரமும் ஒரே மாதிரி காய்க்காது.
நம்ம பசுமை பூமியில சிரஞ்சீவி ஒன் மற்றும் சிரஞ்சீவி டூ கன்றுகள் வாங்கி காய்ப்புக்கு வந்த வாடிக்கையாளர்கள் யாருன்னு பார்க்கலாமா?
திரு அங்கையன் தேனி, திரு சுஜில் கண்ணன் தேனி, திரு ஆனந்த் முருகன் தேனி, திரு குழந்தைசாமி கர்நாடகா, திரு ஜெயமுருகன் தேனி, திரு உமேஷ் பழனி, திரு மாறன் காரைக்குடி, திரு திருவேங்கடம் சிவகாசி, திரு காளைப்பாண்டியன் சிவகங்கை, திரு ஜெயராமன் மரக்காணம், திரு ஜாய் குற்றாலம், திரு ராஜேந்திரன் மேட்டூர், திரு ஜோதி நாயுடு திருத்தணி, திரு மீத்தேன் கடையநல்லூர், திரு ஆஷிக் தென்காசி, திரு லோகநாதன் சேலம், திரு ராதாகிருஷ்ணன் கடலூர், திரு சுகுமார் மதுரை, திரு முத்துக்குமார் நாகப்பட்டினம், திரு கனகராஜ் சிவகங்கை, திரு மணிவாசகம் ராமநாதபுரம், திரு லக்ஷ்மணன் சங்கரன் கோவில், திரு ராமு அலியாநிலை, திரு விஜயகுமார் திருப்பூர், திரு தர்மராஜ் மங்களாபுரம், திரு குருநாதன் நிலக்கோட்டை, திரு செந்தில்குமார் பொள்ளாச்சி, திரு பாபு கும்பகோணம், திரு பாலா ராமேஸ்வரம், திரு முருகன் கீழாத்தூர்.
Thiru Manimekalai Karur, Thiru Subramanian Panangulam, Thiru Senthil Murugan Ayangudi, Thiru Kumar Kaivinai Vayal, Thiru Nagarajan Kadukkakadu, Thiru Palanisamy Dindigul, Thiru Kumar Anthiyur, Thiru Ilango Thirumanancheri, Thiru Naveen Pondicherry, Thiru Chandran Udayanadu, Thiru Sasikumar Usilampatti, Thiru Jovin Tenkasi, Thiru Muthuraj Kuravankuppam, Thiru Ranjith Udumalaipettai, Thiru Kanagasabai Thoothukudi, Thiru Aravindan Hari Udumalaipettai, Thiru Yashik Natham, Thiru Rajamani Udumalaipettai, Thiru Jaishankar Kallakurichi, Thiru Anbu Chennai, Thiru Balasundaram Coimbatore, Thiru John Suresh Dindigul, Thiru Gnanaprakash Arani, Thiru Prakash Udumalaipettai, Thiru Srinivasan Naidupettai, Thiru Karunakaran Naidupettai, Thiru Umesh Kannur, Thiru Ranganathan Coimbatore, Thiru Nawaz Karnataka, Thiru Manikandan Villupuram.